வணக்கம் and welcome to the show intrestinginfo. December 12 இன்னைக்கு international day of neutrality day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே. இந்த நடுநிலை வகிக்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, இதை கொண்டாடணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்னால இதில் இருக்கக்கூடிய நாடுகளை கொண்டாடணுன்ற கான்செப்டில் தான் ஐக்கிய நாடுகள் சபையால் 2017 ஒரு அதிகாரப்பூர்வமான நாளாக இது அங்கீகரிக்கப்பட்டுச்சு. அண்ட் இந்த கான்செப்ட் முத முறையாக பார்த்தீங்கன்னா 1815 சுவிட்சர்லாண்டில் அறிவிச்சாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் யாரு கூட போர்லாம் தொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு கான்செப்டில். ஆனால் அதை தொடர்ந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த வேர்ல்டு வார்லாம் வந்துச்சு. 1907 பார்த்தீங்கன்னா இவங்களுக்கான சட்டத்திட்டங்கள், அதாவது இந்த மாதிரி நடுநிலை வகிக்கக்கூடிய நாடுகளுக்கான உரிமைகள்லாம் என்ன என்னன்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய விதிகள்லாம் வகுத்தாங்க, சட்டங்கள்லாம் போட்டாங்களாம். ஆனால் இந்த வேர்ல்டு வார்லாம் வந்ததுக்கப்புறம் அதை தொடர்ந்து 1995 தான் ஐக்கிய நாடுகள் சபையால், அதாவது எல்லா நாடுகளும் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்களே, இந்த குழுக்களில் சேர்ந்தவங்க முத முறையாக துர்க்மெனிஸ்தான்ற நாடு முன் வந்து நாங்கள் இதுக்கப்புறம் எந்த நாட்டுக்கூடையும் போர்லாம் புரிய மாட்டோம், நாங்கள் எப்பவுமே நடுநிலையான ஒருத்தவங்களாக தான் இருப்போம்னு சொல்லிட்டு ஒரு நிரந்தரமான நடுநிலையான ஒரு நாடாக துர்க்மெனிஸ்தானை அறிவித்தாங்க. இது அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கவும் பட்டுச்சு. இது ஹேக் சாசனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாசனத்தில் கையெழுத்திட்டதன் மூலமாக இது முடிவுக்கு வந்தாங்க. இப்போ நீங்கள் அந்த நடுநிலையான நாடுகளுடைய பட்டியலெலாம் எடுத்தோம் அப்படின்னா Austria, Costa Rica, Ireland, Mongolia, Switzerland, Uzbekistan சொல்லிட்டு ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது. ஆனால் இதில் இந்தியான்ற நாடு இல்லைப்பா. இது ஒரு ஆச்சரியமான விஷயம் தான் இல்லை, ஏன்னா நம்ம தான் போர்லாம் போக மாட்டோம், அமைதியான நாடுன்றோம். பட் ஆனால் இந்த பட்டியல் நம்ம இல்லை. சரி, இப்படி ஒரு இறையாண்மை கொண்ட நாடுகளுடைய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இறையாண்மை கொண்ட நாடுகள் தான் இதில் இருக்கிறாங்க. அப்படி ஏகப்பட்ட நாடுகள் இந்த நடுநிலையாக இருக்கணும்னு சொல்லக்கூடியவங்களுக்காகவும் அண்ட் முத முறையாக அந்த துர்க்மெனிஸ்தான் தன்னை நடுநிலையான ஒரு நாடுன்னு சொல்லிட்டு ஐக்கிய நாடுகள் சபையால் அதிகாரப்பூர்வமாக அந்த ஆக்ட் சாசனத்தின் மூலமாக நிறுவப்பட்ட அந்த நாளையும் சூஸ் பண்ணி இன்றைக்கி international day of neutrality day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது துர்க்மெனிஸ்தான் நேஷனல் டேவாகவும் செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. நெக்ஸ்ட் இன்றைக்கி ரஷ்யாவில் கான்ஸ்டியூஷன் டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் அவங்க ஏகப்பட்ட பகுதிகளை தங்களுடைய கண்ட்ரோலில் சோவியத் யூனியன் இந்த சமயத்தில் வச்சிருந்தாங்க. இவங்களுக்கு சட்டத்திட்டங்கள், ஒரு இறையாண்மை கொண்ட சட்டத்திட்டங்கள் 1978 இருந்துச்சு. ஆனால் அவங்க அந்த சோவியத் யூனியன்லாம் உடஞ்சதுக்கப்புறம் அந்த போரிஸ் எல்சன் அப்படின்றவர் முத முறையாக ஜனாதிபதி 1993 இந்த சமயத்தில் அவர் சட்டத்திட்டங்கள்லாம் உருவாக்கி இது ஓகேவா இல்லையான்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் அந்த வாக்கெடுப்புகள்லாம் நடத்தினாங்க. ஸோ அதன் மூலமாக அவங்களுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள்ன்றது உருவாச்சு. அண்ட் இது 2004 வரைக்குமே ஒரு பொது விடுமுறையான ஒரு நாளாக தான் இருந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் எதுக்கு நமக்கு தேவையில்லாமல் ஒரு விடுமுறை, இது வந்து ஒரு அனுசரிப்பாக வச்சுப்போம்னு சொல்லிட்டு அதை அனுசரிப்பாக வச்சுக்கிட்டாங்க. இருந்தாலும் இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக தான் இது ரஷ்யாவில் பார்க்கப்படுது. அதான் இன்றைக்கி ரஷ்யா கான்ஸ்டியூஷன் டே அப்படின்னு சொல்லி செலிப்ரேட் பண்ணுறாங்க December 12. நெக்ஸ்ட் இன்னைக்கு காஞ்சி டே அப்படின்னு சொல்லிட்டு ஜாப்பனீஸ் ஒரு டேவை செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த ஜாப்பனீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு எழுத்து முறைகள்லாம் இல்லாமல் தான் இருந்துச்சு. அதுவும் இந்த சீனாலேருந்து எடுத்துகிட்டு வர அந்த பொருட்கள், வணிக ரீதியான பொருட்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுடைய எழுத்துக்கள்லாம் வரும் தெரியுங்களா, இது இந்த பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ரெப்ரசென்ட் பண்ணுறதுக்கு இந்த எழுத்துக்களை அவங்க பயன்படுத்த ஆரம்பித்தாங்க ஜாப்பனீஸ். அப்படி சீனாவினுடைய எழுத்து முறைகளை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட அந்த எழுத்து முறைகளுக்கு தான் பார்த்தீங்கன்னா கேஞ்சி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருந்தாங்க. மோஸ்ட்லி ஜாப்பனீஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான எழுத்து முறைகள் இருக்குது. இன்னொன்று வந்து கானா, ஒன்று காஞ்சி, இன்னொன்று கானா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ரெண்டு பிரிவுகள் இருக்குது, ஸ்லாவிக்கு, ஹிரிகானா அப்படின்னு சொல்லிட்டு, ஹர்கானா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் ஜாப்பனீஸ் அந்த எழுத்துக்கள் எழுதுறாங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம்னா, 5ஆம் நூற்றாண்டுலேயே இந்த ஜாப்பனீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆவணங்களை எழுதுறதுக்கு இந்த காஞ்சின்ற எழுத்து முறைகளை அதிகாரப்பூர்வமாக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த எழுத்துக்களை வந்து இவங்களே ரெடி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க ஜாப்பனீஸே.
அது மூலமாக கிட்டத்தட்ட 50,000க்கும் மேற்பட்ட எழுத்துக்களை அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க ஜாப்பனீஸு. இதில் பல எழுத்துக்கள் சீனாலேயே இல்லை, அவங்களாலேயே அது என்னன்றதை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கான ஒரு எழுத்து முறைகளாக தான் அவங்க நிறைய ரெடி பண்ணியிருக்காங்க. பட் இவ்வளவு எழுத்துக்கள் இருந்தாலும் அவங்க அதிகாரப்பூர்வமாக அதிகமாக யூஸ் பண்ணுற எழுத்துக்கள்னு பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 3000 எழுத்துக்கள் தான் யூஸ் பண்ணுறாங்களாம். ஸோ இப்படி நம்ம ஜாப்பனீஸ் அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு சீனாவினுடைய எழுத்து முறையை யூஸ் பண்ணி அவங்களுக்கான எழுத்துக்கள்லாம் உருவாக்கப்பட்டுச்சுல, இதெல்லாம் கொண்டாடப்படணும், அந்த காஞ்சின்ற ஒரு எழுத்து முறையை நம்ம கொண்டாடணும்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் இது. 1995 வாக்கெடுப்புலாம் இதுக்கு நடத்திருக்காங்க. அந்த வாக்கெடுப்பு மூலமாக இந்த எழுத்து முறைகளை கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் காஞ்சி டே அப்படின்னு சொல்லி ஜாப்பனீஸ் செலிப்ரேட் பண்ணுறாங்க December 12. லிட்ரேச்சர் டேவை கிர்கிஸ்தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. இது சிங்கிஸ் ஜெத்மேடோ அப்படின்ற ஒரு பர்சனு, இவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 நாவல்களை எழுதியிருக்காரு. இது இவங்களுடைய நாட்டில் ஒரு மிக முக்கியமான நாவல்களாகவும் பார்க்கப்படுது. அவ்வளோ பிரபலமான ஒரு பர்சனுடைய பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறது தான் இந்த டேட்டை சூஸ் பண்ணாங்க. ஆனால் இதில் இன்னொரு எதர்ச்சியான ஒரு விஷயமா என்ன அமைஞ்சிருச்சு அப்படின்னா, இவங்க நாட்டினுடைய இந்த கவிதைகளை நவீனத்துவப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அலிகுல் ஒஸ்மோனா அப்படின்ற ஒரு பர்சன் பயங்கரமாக ட்ரை பண்ணியிருந்தார். அவருடைய நினைவு நாளை இந்த நாளோட சேர்ந்துக்க இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக மாறிச்சு. அதனால தான் இது அவங்களுடைய லாங்குவேஜுக்காக பாடுபட்ட இந்த 2 பேருனுடைய நினைவாக இன்னைக்கு லிட்ரேச்சர்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு 2011லேருந்து கிர்கிஸ்தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க December 12. நெக்ஸ்ட் இன்னைக்கு கென்யாவில் ஜம்ஹிரி டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது அவங்க நாட்டினுடைய சுதந்திர தினம் தான். அதுதான் அவங்க இப்படி சொல்கிறாங்க. ஃபஸ்ட் டைமாக 19ஆம் நூற்றாண்டில் தான் இந்த பிரிட்டிஷ்காரங்க அப்படியே உங்கள் நாட்டுக்குள்ளே உள்ளே வந்து அப்படியே உங்கள் மேலே ஒரு காலனிகளை செலுத்த ஆரம்பித்து அவங்களுடைய கண்ட்ரோல்லேயே வச்சுருந்தாங்க. அது தொடர்ந்து 1952 மௌ மௌ எழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எழுச்சி. இந்த எழுச்சி மூலமாக தான் அவங்க நாட்டுக்கு சுதந்திரத்துக்கான முதல் அடித்தளம்ன்றது உருவாக ஆரம்பித்து 1963 இங்கிலாந்துலேருந்து அவங்களுக்கு ஒரு சுதந்திரம் கிடச்சிது. அதுதான் இன்றைக்கி கென்யா ஜம்ஹிரி டே, அதாவது சுதந்திர தினத்தை செலிப்ரேட் பண்ணுறாங்க December 12. பிரபலங்கள் தும்முனா கூட தலைப்பு செய்தியாயிடுது. சாமானியன் எவ்வளவு தான் உழைச்சாலும் அவனுக்கு தகுந்த அந்த பணம் கிடைக்குதான்றது கேள்விக்குறிதான் இல்லை. ஒருவேளை இது இப்படி இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். இந்த பிரபலங்கள்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை கம்பல்சரி சில மாதங்கள் சாமானியன் செய்யக்கூடிய வேலையை செஞ்சே ஆகணும்னு சொல்லி சட்டங்கள்லாம் போட்டாங்கன்னா, ஒரு சாமானியன் தான் வேலை செய்கிற இடத்துல எழுற அந்த பிரச்சனையெல்லாம் கேள்வி கேட்பான். ஆனால் அதுக்கான பதில் கிடைக்காது. ஆனால் ஒரு பிரபலம் கேட்டால் கண்டிப்பாக அது கிடைக்கும்ல. அப்போ அது மூலமாக அது ஒரு சாமானியனுடைய பிரச்சனைகள்லாம் தீர்வாகுமோ அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். கற்பனை நல்லா தான் இருக்குது, நடந்த நல்லா தான் இருக்கும். சரி, மறுபடியும் உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறது. உங்களுக்கு இந்த விடைபெறுவது நான் உங்கள் பாண்டியன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.